ஓம் முருகா, என் அன்பு பிள்ளையே, போதும் என்று சொல்லும் அளவிற்கு நீ என்னை நிராகரித்து விட்டாய். என்றாவது என்னுடைய பேச்சை நீ கேட்பாயா? இங்கு எல்லோரும் தங்களுக்கு சாதகமான நியாயத்தை மட்டுமே பேசுவார்கள். அதனால் நீ தனியாக விட்டுவிடப்பட்டாய். உனக்காக யாரும் நியாயம் பேசுவது இல்லை என்று எண்ணிக்கொள்ளாதே. உனக்கான நியாயத்தை நான் கேட்பேன். நீ அனுபவித்த அநியாயத்தை வெளிப்படுத்தி உனக்கு கிடைக்க வேண்டிய நியாயத்தை நிச்சயமாக உன் கைகளில் கிடைக்க செய்வேன். யாரும் உனக்காக முன்னின்று பேசாத தருணத்தில் கூட உனக்காக என்னுடைய குரல் எழும். உனக்குரிய உரிமையும் மரியாதையும் உனக்கு வந்து சேரும். நீ சந்திக்கும் ஒவ்வொரு துயரமும் ஒரு நாள் முடிவுக்கு வரும். தவிர்க்க முடியாத வேதனையை கூட நான் உனக்கு புது பலமாக மாற்றுவேன். இன்று நீ இருளில் புதைந்த விதையாக தோன்றினாலும் நாளை நிச்சயம் மரமாக மலர்வாய். அதுவரை ஒரு விஷயம் மட்டும் மனதில் கொள். நீ ஒருபோதும் தனியாக இல்லை. நான் உன்னோடு இருக்கின்றேன். என் அன்பால் உன்னை தாங்கிக் கொண்டு இருக்கின்றேன். நீ வாழ்வாய் பிள்ளையே, அதுவும் வெற்றி நிறைந்த வாழ்க்கையாய் வாழ்வாய். வாழ்க்கையில் சில நேரங்களில் தாங்க முடியாத சுமைகள், சொல்ல முடியாத சோகங்கள் அதிகரிக்கும். அந்த வேளையில் நீ தனிமையில் இருக்கிறாய் என்று நினைக்க வேண்டாம். மனம் உடையாமல் ஓம் சரவண பவ என்று உன் உள்ளத்தில் இருந்து உண்மையோடு அழைத்து பார். அந்த ஒரு மந்திர ஓசை உன் மனதில் அமைதியையும் துணிச்சலையும் ஊட்டும். எந்த வடிவில் வேண்டுமானாலும் எந்த வழியில் ஆவது கந்தன் உனக்கு துணையாக வந்து நிற்பான். பிரச்சனைகள் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் அந்த தெய்வீக சக்தி உன்னை உயர்த்தாமல் விடாது. நம்பிக்கையுடன் ஓர் அடி எடுத்து வை. நான் இருக்கின்றேன். நான் பழனி முருகன் உன் அருகில் நிற்கின்றேன். நீ தாங்க முடியாத சுமைகளை என் கையில் ஒப்படைத்து விடு. உன் ஒவ்வொரு பிரச்சனையும் ஒன்றன் பின் ஒன்றாக தீர்ந்து போகும். உன் மனதில் இருந்த கவலைகள் மறைந்து அமைதியும் சந்தோஷமும் நிரப்ப போகின்றன. உன்னுடைய வாழ்க்கையில் இனி சுகமான செய்திகளும் இனிய மாற்றங்களும் வந்து சேர்வது உறுதி. ஓம் முருகா.